இந்த கேப்பை இட்லி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம ஒரு சட்டி காய வச்சுருக்கோம். இதில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இப்போ இந்தளவு உளுந்து போட்டுக்கிறோம். இந்த அளவு கடுகு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு அப்படி எண்ணெய் ஊற்றி இது பண்ணிடுவோம். இப்போ கடுகு வெடிக்குது. நல்லா வெடித்தோன்னா ஒரு டம்ளர் பெரிய வெங்காயம் நறுக்குனதை போட்டிருக்கேன். இதில் 3 பச்சை மிளகாய் இருக்குது. இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறோம். கிட்டத்தட்ட 1.5 டம்ளர் நம்ம நறுக்கி வச்ச அந்த வெங்காயம் 3 பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கிடுவோம். வதங்கட்டும். இன்னும் கொஞ்சோண்டு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வெங்காயம் வதங்கணும்ல, வதங்கட்டும். இப்போ நமக்கு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதை இந்த மாதிரி பக்கத்து அடுப்பில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இதில் இது வெங்காயம் இருக்கிற சட்டி தான். இதில் ஒரு 3 கேப்பை இட்லி இருக்குது. இதை நம்ம உதுத்துக்கிடுவோம். இது வந்து காலையில் பண்ண இட்லி. இது இப்போ ஈவினிங் ஆகிருக்கு. இதை ஊற்றுக்கிடலாம் இப்படி. இப்போ நம்ம இந்த கேப்பை இட்லியை உதுத்துட்டோம். இப்போ இது வந்து அடுப்பு ஆஃப் ஆகி தான் இருக்குது. இந்த வெங்காயம் வதங்கின சட்டியில் நம்ம இப்படி போட்டுக்கிறோம். அடுப்பு ஆன் பண்ணலை. இப்போ பக்கத்தில் வச்சுக்கிறேன் கிண்டுறதுக்கு வசதியாக. இன்னும் வந்து அடுப்பை ஆனே பண்ணலை. நம்ம வெங்காயம் வதங்கினது மட்டும்தான் இருக்குது. சும்மா இந்த மாதிரி கிண்டி விட்டாலே போதும். ஏன்னா நம்ம அடுப்பில் வச்சு நம்ம பண்ணோம்னா அது வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அதனால சும்மா இப்படி அந்த வெங்காயம் தான் நல்லா வதங்கி இருக்கணும். அந்த சூட்லேயே இப்படி விட்டுட்டா அது நல்லா வந்துடும். இது நம்ம அடுப்பெலாம் பற்ற வைக்க வேணாம். இது அவ்வளோதான்.
இந்த சட்டி சூட்லேயே நமக்கு இருந்திருக்கு, போதும் நமக்கு. இப்போ நம்ம சர்விங் இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி சர்வ் பண்ணுற பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு செம்ம எம்மியான இந்த கேப்பை இட்லி உப்புமா செம்ம சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.